முழுமுதற் கடவுளான விநாயகருக்கும்
ஆமா, விநாயகருக்கும்,
சுத்தி வர்ற சூரியனுக்கும்
ஆமா சூரியனுக்கும்,
அண்ணாந்து பாக்குற ஆகாயத்துக்கும்
ஆமா ஆகாயத்துக்கும்,
நீரின்றி அமையாத உலகு அந்த தண்ணீருக்கும்
ஆமா தண்ணீருக்கும்,
மண்ணை நம்பிதான் உழவே இருக்குது, எனவே அந்த நிலத்துக்கும்
ஆமா நிலத்துக்கும்,
கண்ணுக்கு தெரியாத காற்றுக்கும்
ஆமா காற்றுக்கும்
ஆகிய பஞ்சபூதங்களை வணங்கி இந்த பொன்னான வாய்ப்பை தந்த O T S M குழுவுக்கும்
ஆமா O T S M குழுவுக்கும்
எங்க நன்றிய கூறி தந்தனத்தோம் என்று சொல்லியே சொல்லியே தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட ஆமா வில்லினில் பாட வந்திருப்போம் நெஞ்சம் கூட வந்து விட்டோம் கதை சொல்லவே சொல்லவே நாங்க வந்து விட்டோம் கதை சொல்லவே. எல்லாருக்கும் ஒரு வணக்கத்தை சொல்லிட்டு நிகழ்ச்சிக்குள்ள போலாமா?
ஓ போலாமே.
போலாமே.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஆமா, நம்ம ஏழு கடல் தாண்டி மலை தாண்டி இவ்வளவு தூரம் வந்திருக்கோமே, எதுக்கு வந்திருக்கோம்? ஆமா, எதுக்கு வந்திருக்கோம்? வேற எதுக்கு? எல்லாம் இந்த ஒரு ஜான் வயித்துக்கு தானே.
ஓ, சாப்பிடட்டா சாப்பிடட்டு சாப்பிடட்டு.
சரியா சொன்ன மாப்ள. நாமளும் வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டு இருக்கோம். வேலைக்கு இடையில சோறு சோறுன்னு தின்னுக்கிட்டு இருக்கோம். இப்படி அறக்க பறக்க அலைஞ்ச சாப்பிட்ட நமக்கு வார கடைசியில கொஞ்சம் ருசியா சாப்பிடணும்னு தோணும்ல. ஒரு நல்ல விருந்து சாப்பாடு கிடைச்சா எப்படி இருக்கும்?
ஹாய் வாழை எச்சி ஊருடு. என்னோட்டல என்னோட்டல
ஹோட்டல் இல்லடா, O T S M நடத்துற நம்ம ஊர் விருந்துல
விருந்தோ நல்ல விருந்து, இது நம்ம ஊரு விருந்து.
விருந்து.
விருந்தோ நல்ல விருந்து, இது நம்ம ஊரு விருந்து. தலைவாழை விருந்து நம்ம தமிழ்நாட்டு விருந்து. தலைவாழை விருந்து நம்ம தமிழ்நாட்டு விருந்து. நாள் முழுதும் விருந்து நமக்கானதொரு விருந்து. நாள் முழுதும் விருந்து நமக்கானதொரு விருந்து. விருந்தோ நல்ல விருந்து, இது நம்ம ஊரு விருந்து.
விருந்தோ நல்ல விருந்து, இது நம்ம ஊரு விருந்து.
நம்ம ஊரு சாப்பாடை பத்தி ஒரு சிறு கூப்பாடு. அப்படியே உங்களுக்கு கொஞ்ச நேரத்துக்கு உங்க எல்லாரையும் தமிழ்நாட்டுக்கு நாடு கடத்துறோம். பிளைட் சார்ஜஸ்லாம் இல்லாமலே. ஆரம்பிக்கலாமா?
ஓ, ஆரம்பிக்கலாமே.
அன்னைக்கு காலையில ஆறு மணிக்கு சிலு சிலுன்னு காத்தடிக்க சிங்காரமா நடைய போட்டு வாய்க்கா வர போறோமோ வாழ தோப்போறோமோ வாயார பாட்டு சொல்லி தென்னந்தோப்பு தாண்டி போனோம்.
ஓ, போனோமே.
அது தாண்டி போகையில செண்பக பூவாசம் செய்தி ஒண்ணு சொல்லி தர.
செய்தி ஒண்ணா? என்ன செய்தி சொல்லுங்களேன்.
அன்னைக்கு காலையில ஆறு மணிக்கு.
என்னடா ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்கிறான்? வாசம் தரும் செண்பக பூ வாய்க்காலோரம் வந்துடுச்சான். எங்க ஆச்சியோட வீட்டு பக்கம் கொஞ்சம் வந்து நின்னு பார்த்தா ஆச்சி போடும் காப்பி தண்ணி
காப்பி தண்ணியா
வாசம் வீசும் வாசம் வரைக்கும் வாசனை வருதே வருதே.
வருதே வருதே கும்பகோணம் டிகிரி காப்பி குடிக்க குடிக்க மடக்குண்டா ஊரு ஊரா சுத்தி வந்தாலுமே ஆ கும்பகோணம் டிகிரி
குடிக்க குடிக்க மட கும்பகோண டிகிரி காபி குடிக்க குடிக்க மடக்குண்டா ஊரு ஊரா சுத்தி வந்தாலுமே ஆ.
பட்டி தொட்டி எல்லாம் பேசும் அட பட்டி.
என்னன்னு பேசுவாங்களா? பக்குவமா வறுத்தெடுத்த காப்பி கொட்டைய பதமா அரைச்செடுத்து பசுமாட்டு பாலை காய்ச்சி சொட்டு சொட்டா வழிச்செடுத்த கலந்து விட்டு பனை வெல்லத்தை இடிச்சு போட்டு குடிச்சு பாரு.
குடிச்சு பார்த்தா
அடியாத்தி இது என்ன இம்முன்னு பேசுவாங்களாம்.
ஆமா, அதுவும் சரிதான். குடிச்சு பாரியா, அப்பதான் தெரியும்.
சரி, ஒரு நல்ல சாப்பியை குடிச்சிட்டு அப்புறம் என்ன?
வீட்டு கொல்லப்புறம் போய் கிணத்து தண்ணியை எரிச்சு ஊத்தி குளிரோடு நடுங்கிக்கிட்டு ஒரு குழியில போட்டு விட்டு குங்குமத்தை வச்சுக்கிட்டு குலசாமிக்கு ஒரு கும்பிட போட்டுட்டு
ஆமா, கொலசாமிக்கு கும்பிட போட்டுட்டு
மணிய பார்த்தா எட்டு ஆகும். அப்ப வயிறு கப கபன்னு பசி எடுக்க ஆரம்பிச்சிடும்.
ஆ, பசிக்குதே பசிக்குதே.
அப்ப மைண்ட் வாய்ஸ் போகும் பாருங்க. மல்லிப்பூ மதுரை இட்லியா, தொட்டுக்க கார சட்னியா, முறு முறு நெய் தோசையா, கூட போதுமான தேங்காய் சட்னியா, ஆப்பமா இடியாப்பமா, பொங்கலுடைய சாம்பாரா, பூரி கிழங்கா, ஊத்தாப்பமா, ஊத்துக்க பாயாவா, கேசரியா, கேழ்வரகு புட்டா, சர்க்கரை பொங்கலா, அக்காரிய வடிசலாக.
போதும் போதும், லிஸ்ட் பெருசாக்கிட்டே போதும் போதும், லிஸ்ட் பெருசாக்கிட்டே போகுது.
இத்தனை வகை இலையில வச்சா மிச்சம் சச்சம் இருக்குமா? அடையிட்டு.
மதுரைக்கு வந்து பாருங்க, மணக்கும் மல்லி பூ இட்லி தானுங்க. மதுரைக்கு வந்து பாருங்க, மணக்கும் மல்லி பூ இட்லி தானுங்க. நெய்வடியும் பொங்கலுக்கு நெல்லைக்கு போங்க, நெய்வடியும் பொங்கலுக்கு நெல்லைக்கு போங்க, மறக்காம இருட்டு கடை அல்வா வாங்குங்க, அல்வா வாங்குங்க. தமிழ்நாட்டு சாப்பாடு தாறு மாறுங்க, தமிழ்நாட்டு சாப்பாடு தாறு மாறுங்க, அது வேற மாறுங்க, அது வேற மாறுங்க, அது வேற மாறுங்க.
வயிறு முட்டை சாப்பிட்டு கயிறு கட்டில்ல வேப்ப மரத்து அடியில படுத்து தூங்குற சுகம் இருக்கே, அது உங்க ஊர்ல கிடைக்குமா? அதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணுமையா. ஆனா அதெல்லாம் அந்த காலம்யா. இப்ப நம்ம தமிழ்நாட்டு கிளைமேட்டே மாறி போச்சு.
என்னாச்சு? ஏழை டட்னு தொடைய பட்னு இருக்கு. என்ன கிளைமேட் மாறிடுச்சு?
மூணே கிளைமேட் தான்.
நல்லா வெயில் அடிக்கும், பயங்கரமா வெயில் அடிக்கும், அப்புறம் கொடூரமா வெயில் அடிக்கும்.
அதேதான்.
அதாவது அந்த ஆழம் இருக்கானே, நம்ம மூஞ்சிய ஆதார் கார்டுல இருக்கிற மாதிரி ஆக்காம போக மாட்டானா. அப்பா சாமி, முடியலப்பா முடியல.
வேகாத வெயிலுக்கு நோகாம நுங்கு குடிச்சா ஜில்லுன்னு குடிக்க ஒரு ஜிகர் தண்டா வேணாமா?
ஆமா, ஜிகர் தண்டா வேண்டாமா?
காஞ்சு போன மரத்துக்கு இடையில அங்கங்க சத்த பூத்து கிடக்கிற மரத்தை கண்டு தள்ளு வண்டிய தாடாத்த நிறுத்தி விக்கிற கம்மங்கூழும் கேப்பங்கூழும் முறிஞ்சு குடிச்சா உச்சி வெயிலுக்கு எச்சல் உறுதியா?
என்ன பாட்டு இருக்கு? டேய் பிள்ளை, டேய் தைப்பிள்ளை, வடையறா.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது, ஆமா கிடைச்சது. அத நினைச்சு தான் மனம் உலகம் முழுவதும் பறக்குது, ஆமா பறக்குது. இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது, ஆமா கிடைச்சது. அத நினைச்சு தான் மனம் உலகம் முழுவதும் பறக்குது, ஆமா பறக்குது.
நண்பகலும் நல்லா போயிடுச்சு. இனிமே என்ன, இடத்த காலி பண்ணுவோமா கடத்தி வந்த கூட்டத்தோட?
எப்பா, நம்ம இப்ப தானே இடைவெளியை விட்டு இருக்கோம். இனிமே தானே மெயின் பிக்சர் இருக்கு. நம்ம அசைவ பிரியர்களுக்கு ஒரு ஆசையா ஒரு விருந்து கொடுக்க வேண்டாமா?
சும்மா விட்டுடுவாங்களா நம்மள? தலைவாழை விருந்துன்னு சொல்லிட்டு தப்பிச்சு போக பாக்குறியான்னு தலையில ரெண்டு வைப்பாங்க. அதனால இப்ப நாங்க என்ன சொல்ல வரோம்னா, வாங்க அசைவ விருந்துக்கு போவோம்.
வாழையில சாப்பாடு வகை வகையா வச்சிருக்க, வந்து நான் எதை முதல்ல ருசிக்க?
என்னடா லெக் பீஸ் தான்.
கொக்கருக்கும் சேவலும் கோணிக்கால் கோழியும் கொதிக்கிற எண்ணெயில மொறுமொறுன்னு வறுத்து இருக்க மொத்த மனசும் கிறங்கி இருக்கு.
நல்லி எலும்புல நயமா வச்ச குழம்பும் அள்ளி எடுத்து போட்ட ஐர மீன் குழம்பும் வெந்த சொத்துக்கு ஊத்திக்க இருக்கு.
குமிச்சு வச்ச ஆட்டுக்கறி பிரியாணியோ அட்டன ருசியா இருக்கு. பிச்சு போட்டு நாட்டுக்கோழி வறுவலோ உச்சி கொட்டை வைக்குதேப்பா. பரப்பி வச்ச மட்டன் சுக்காவோ ஈரலுக்கும் ரத்த புயலும் ரத்த பொருளுக்கும் இடையில இடிச்சுக்கிட்டு கட்டக்கு வெட்டக்குன்னு சாப்பிட்டுட்டு வெஞ்சனத்துக்கு வேக வச்ச முட்டை, வஞ்சரம் மீன், கடைக்கு உதாரி வறுவல்னு ஏக்க சக்கம் இருக்கு.
இம்பட்டையும் சாப்பிட்டு இப்ப முன் வயிறு வீங்கி கிடக்கு. தின்ன சோறு சரிக்க என்ன இருக்கு? புளி ரசம் இருக்கு, புடிக்கட்டி தித்திப்ப பாயசமும் இருக்கு, திகட்ட திகட்ட தீனியும் கிடக்கு. திகைக்க திகைக்க சாப்பிட்டாச்சு, திருப்தியும் அடைஞ்சாச்சுப்பா.
வேற ஊருக்கு தட்டு நேரமும் ஆயாச்சு.
ஊருக்கு போறதுக்கு ஊருக்கு போறதுக்கு முன்னாடி கடைசி ஒரு பாட்டு பாடிட்டு போவோமா?
பாட்டா? உண்ட மயக்கத்துல இருப்போம்யா, இப்ப போய் பாட்டு கேட்டுன்னு.
நெக்ஸ்ட் ரெஸ்ட்.
அட இருப்பா, கடைசி ஒரு ஃபினிஷிங் டச் கொடுத்துட்டு போகலாம்.
கல்யாண சமையல் சாதம் காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும். ஆஹா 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 ஆஹா. கல்யாண சமையல் சாதம் காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும். ஆஹா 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 ஆஹா.
சரி மக்களே, நாங்க வந்த வேலை முடிஞ்சாச்சு. இதோட நாங்க உங்களை அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கிறோம். இதுவரை எங்கள் வில்லு பாட்டை கேட்டு ரசித்த உங்கள் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மங்களம் மங்களம் சுப மங்களம், மங்களம் மங்களம் சுப மங்களம். தமிழால் இணைந்த உள்ளங்களுக்கும் மங்களம், தமிழால் இணைந்த நல்லுள்ளங்களுக்கும் மங்களம். உங்களுக்கும் மங்களம், எங்களுக்கும் மங்களம், உங்களுக்கும் மங்களம், எங்களுக்கும் மங்களம். மங்களம் மங்களம் சுப மங்களம், மங்களம் மங்களம் சுப மங்களம், சுப மங்களம், சுப மங்களம். நன்றி நன்றி நன்றி
நன்றி. வணக்கம்.
நம்ம வில்லுப்பாட்டு குழுவுக்கு எல்லாருக்கும் ஒரு தடவை கை தட்டிடலாமா? செமையா பண்ணாங்க. நம்மள பாரம்பரிய வில்லுப்பாட்டு இது.
இது இன்னும் மேல மேல நீங்க செய்யணும், மறந்துடக்கூடாது.